அதுக்கு வந்து என்யூமரேஷன் ஃபார்ம் என்று சொல்வார்கள். அந்த படிவத்தை கொடுத்து சில அடிப்படை விவரங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். வாக்காளருடைய பெயர், வாக்காளர் அடையாள அட்டையினுடைய எண், ஆதார் எண் உள்ளிட்ட பல அடிப்படை விஷயங்களை பூர்த்தி செய்து அவர்களிடம் வழங்க வேண்டும். இது இதனை தொடர்ந்து வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வழங்கப்படும். அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் யாருடைய பெயராவது விடுபட்டு இருந்தாலோ யாருக்கேனும் ஆட்சேபம் இருந்தாலோ அதன் மீது அவர்கள் மேல்முறையீடு செய்யலாம். அதற்கான கால அவகாசம் வழங்கப்படும். இவையெல்லாம் நிறைவு பெற்ற பிறகு பிப்ரவரி ஏழாம் தேதி இந்த மேற்கண்ட பனிரெண்டு மாநிலங்களில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை யாருடைய பெயராவது விடுபட்டிருந்தாலோ அல்லது தவறாக சேர்க்கப்பட்டிருந்தாலோ அவர்கள் முதலில் அந்த மாவட்ட ஆட்சியரிடமும் மேல்முறையீடு செய்யலாம். அதில் அவர்களுக்கு திருப்தி இல்லை என்றால் அதனை தொடர்ந்து அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரியிடம் அவர்கள் மேல்முறையீடு செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக.